அறிமுகப்படுத்தப்பட்ட Islam னு சொல்லியிருக்கீங்க, முரண்பாடா இல்லையா? உங்களுடைய கொள்கைக்கும் உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய அழைப்புதலுக்கும் இது முரண்பாடா இல்லையா? அடுத்தது, இப்ப எங்க சகோதரர் ஒருத்தர் சொன்னார், பொங்குபல நதியெல்லாம் பூந்துலாவி கங்கு கங்குகரை காணாத கடலே அப்படின்னு சொன்னார். எல்லா மதங்களும் ஒரு இடத்துல போய் கலக்குது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நீங்க வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. இத வழுவல் நழுவலா நீங்க சொல்லக்கூடாது, பதில வந்து அப்படி வழு வழுவல் கழுவலா சொல்லக்கூடாது. இப்போ உங்க Islam த்திலேயே பலவிதமான ஒரு செயல்பாடுகள்லாம் இருக்கு. அதெல்லாம் இன்னும் நீங்க ரெக்டிஃபையே பண்ணாம நீங்க எங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பள்ளிவாசல்ல வெள்ளிக்கிழமை போய் பாத்தீங்கன்னா தலையில வச்சு ஓதிக்கிட்டு இருக்கான், உப்பு உப்புன்னு ஊதிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதோ இப்படி மவுண்ட் ரோட்ல பாத்தீங்கன்னா தர்காவுல போய் முட்டாய் கொடுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான், மல்லிப்பூ போட்டுக்கிட்டு முட்டாய் கொடுத்துக்கிட்டு நடு ரோட்ல எல்லாம் வித்துக்கிட்டு இருக்கான். பெரிய பெரிய மௌலிமார்கள்லாம் அங்க உள்ள போறாங்க, வெளியே வராங்க. பெரிய தாக்கம் வேடிக்கையான விவகாரங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க. போய் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மேஜிக் ஷோவே நடந்துகிட்டு இருக்கு அந்த இடத்துல. சரி, அதை விடுங்க, அதையும் விட்டுருங்க. சந்தன கூடுன்னு சொல்லிக்கிட்டு கற்பூரம் ஏத்தி சாம்பா சாம்பிராணி காமிச்சுக்கிட்டு மோளம் அடிச்சுக்கிட்டு இருக்கான். எங்கன்னு சொல்லிட்டா செய்யாறுல எங்க ஊர்ல நடந்துகிட்டு இருக்கு. எங்க ஊர்ல செய்யாறுல சந்தன கூடு எடுக்கிறேன்னு சொல்லி யார் நடத்துறதுன்னா இஸ்லாமிய சகோதரன் நடத்துறான். நீங்க சொன்ன மாதிரி ஒரு இந்து பல கடவுளை வச்சுக்கிட்டு இருக்கவன் செஞ்சான்னா ரைட்டு. நீங்க ஒரே கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஒரே வழின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதுல இருக்கக்கூடிய இஸ்லாமியன் அவனும் சொல்றான், அவன் செய்யறான். நீங்க என்ன சொல்லலாம், இப்போ அவன் இஸ்லாமியனே கிடையாது அப்படின்னு அப்படி நழுவி விட்டுறலாம். ஆனா அது கிடையாது. Islam னு தன்னை நிலைநிறுத்தும் போது அவனை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன நடைமுறைகளை நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
அழகான ரொம்ப தேவையான நல்ல கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த தர்கா வழிபாடு, இறந்து போன மனிதர்களை வழிபடுறது மூன்று ஆ அது சின்ன கேள்வி சொல்லிடுவோம். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த அழைப்புதல கொடுத்திருக்கிறோம். ஆனா Islam ங்கிறது நபிகள் நாயகம் கொண்டு வந்து உருவாக்குனது கிடையாது. முதல் மனிதரே சொன்ன கொள்கை ஒரு கடவுள் கொள்கை தான். அப்ப ஆயிரத்தி நானூறு வருஷம் முரண்பாடா சொல்லியிருக்கேன்னு கேட்கிறாங்க. அறிமுகம்ங்கிறது தான் போட்டிருந்தோம். அறிமுகம்னாலே கொஞ்சம் மறந்ததை அறிமுகப்படுத்துறது, உருவாக்குனது இல்லை. நபிகள் நாயகம் இந்த Islam த்தை ஸ்தாபிச்சவர் கிடையாது. அந்த அர்த்தம் வந்து தவிர்த்துக்கிறோம் அடுத்த தலைப்புதல்ல. நம்ம அந்த எந்த அர்த்தத்துல போட்டிருக்கோம்னா, மக்கள் மறந்துட்டதை வந்து திரும்ப அறிமுகப்படுத்துனாங்க. உண்டாக்குனவர்னு போடல, உருவாக்குனதுன்னு போடல. அப்படி புரிந்து கொள்வதாக இருந்தால் அந்த வார்த்தையை தவிர்த்துக்கிறங்க அடுத்தவ. அதாவது போட்டவங்க இது வந்து நம்ம எழுதி கொடுத்து போடுறது இல்ல, சில இளைஞர்கள் செய்யறாங்க, அவங்கள்ட்ட அழைப்பு கொடுக்குறாங்க போது இந்த வார்த்தையை நல்ல கவனிக்கத்தக்க ஒரு வார்த்தை, தவிர்த்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். ஓகே, முடிஞ்சிருச்சா? அடுத்து முக்கியமா உள்ளது சகோதரர் கேட்கிறது, முஸ்லீம்கள் செய்யக்கூடிய மூன்றோடு தர்காவுல இருந்து எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் சொன்னார். இது Islam த்துல இல்லைன்னு அவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறார், அதுவும் வாஸ்தவம் தான். அதை ஒழிக்க நீங்க என்ன பண்ணுவீங்கிற இப்ப கேள்வி. கேள்வி என்னன்னு கேட்டா, அது ஒழிக்கிறதுக்கு எங்களுக்கு சொல்ல வந்துட்டீங்களே, அதுக்கு என்ன பண்ணுனீங்கன்னு கேள்வி. உங்களுக்கு நாங்க சொல்ல வந்திருக்கோம்ல, ஏதோ ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை அல்லது ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை இப்படி ஒரு நிகழ்ச்சி மூலமா உங்களுக்கு சொல்றோம், இவ்வளவுதான் உங்களுக்கு தரக்கூடிய பங்கு.
அங்க எவ்வளவு சொல்றோம் தெரியுமா? வெட்டு குத்து வாங்குற அளவுக்கு சொல்றோம், சொல்லாம இல்ல. இதை சொன்னதுக்காக வேண்டி என்னை மேடையில பேசிட்டு இருக்கும்போது வந்து வெட்டினாங்க. இன்னைக்கும் இருக்கு. மைக்க பிடிச்சிக்கிட்டதுனால உயிர் பொழைச்சிட்டோம், ஆனா கையை தோள்பட்டையில வெட்டு இன்னைக்கு இருக்குது. முஸ்லீம்கள் ஊர்ல தான் போய் எங்க அதை பண்றோம் அதுதான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம், பயப்படலாம் மாட்டோம். அது ஒரு காலத்துல என்னன்னா, இஸ்லாமியர்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேற வேற மதங்கள்ல இருந்து Islam த்துக்கு வர்றாங்க. வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த நம்பிக்கைகளோட சேர்ந்தே தான் வர்றாங்க. Islam த்தினுடைய கடவுள் கொள்கையெல்லாம் உணர்ந்து Islam த்துக்கு வந்தது கம்மிங்க. நீங்க விளங்கிக்கணும் என்ன காரணத்தினால இப்படி உணராகுது. வெறும் சமத்துவத்துக்கு மட்டும் வந்தாங்க. அவங்க என்ன நினைச்சு வர்றாங்க Islam த்துக்குன்னா, நல்லா அண்ணன் தம்பியை பழகுறாங்களே பரவாயில்லையேன்னு வர்றாங்களே தவிர இந்த ஏகத்துவ கொள்கை கடவுள் கொள்கை நல்லதுன்னு அதுக்குன்னு வர்றவங்க ரொம்ப கம்மி. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த சமத்துவத்தோட நின்றுகிட்டு Islam த்தை பயன்படுத்திக்கிட்டு மத்ததுல எல்லாம் அவங்க இதுக்கு முந்தி செஞ்சுக்கிட்டு இருந்த தேரோட்டம், இதுக்கு முந்தி செஞ்சுக்கிட்டு இருந்த வேற வேற காரியங்கள் எல்லாம் Islam த்துக்கு வந்த பிறகும் செய்யறாங்க. ஏன்னா இதை மறுக்கவே இல்லை. தாயத்து போடுறாங்க, பூ பூண்டு ஊதுறாங்க, இந்த மாய மந்திரம் பண்றாங்க, ஏமாத்துறாங்க, செத்து போன ஆளுகளை எல்லாம் கடவுள் ஆக்குறாங்க, அதுக்கு தேரை ஓட்டுறாங்க, மார்ல அடிச்சுக்கிட்டு அசேன் ஹுசேன் ரோட்ல அடிச்சுக்கிட்டு அது ஒரு ஊர்வலம் போறாங்க. இதெல்லாம் Islam கடுமையா தடுக்குது. இந்த மக்கள் வந்து வேற வேற, நாங்கெல்லாம் அப்படித்தான் மூணு தலைமுறைக்கு முன்னாடி நாங்க வந்தாளுக்கு அவ்வளவுதான். நாங்க அரபு நாடு இறக்குமதியா? நாங்கெல்லாம் ஒரு மூணு தலைமுறைக்கு முன்னாடி முப்பாட்டன காலத்துல வந்தாளுக்கு அவ்வளவுதான். இங்க இருக்கிற எல்லாரும் அப்படித்தான். அதிகபட்சமா போனா நாலு தலைமுறைக்கு முன்னாடி. எதுக்கு நாங்க வந்தோம்? இந்த கொள்கை கோட்பாடுக்கெல்லாம் வரல, இந்த ஒண்ணுதான் இருந்துச்சு. அட வழிபாடு விட மாட்டேங்கிறான், அண்ணன் தம்பி நிக்க விட மாட்டேங்கிறான், ஒரே வரிசையில் நிக்கிறாங்க, ஒரே பிளேட்ல சாப்பிடுறாங்க. இது இதுக்கு மட்டும் ஆசைப்பட்டு வந்தவன் அதோட நிறுத்திக்கிட்டான். கொள்கை கோட்பாடு நல்ல ஆய்வு செஞ்சு வந்தவன் அதுல பிடிப்பா நிக்கிறான். அப்ப நாங்க என்ன பண்றோம், இந்த மக்களுக்கு இதை சொல்லணுமே, Quran ல உள்ளது என்னன்னு விளக்கி சொல்லணுமேங்கிறதுக்காக வேண்டி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முஸ்லிம்களுக்கு சொல்வதற்காக வேண்டி நாங்க இயக்கம் கண்டு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இருநூறு கூட்டங்கள் வரைக்கும், ஒரு ஒரு வருஷத்துக்கு இருநூறு கூட்டம் பாத்துக்கிறோங்க, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல இருநூறு கூட்டங்கள். நாம நான் மாத்திரமே, என்னை மாதிரி நீ எத்தனை பேர் தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் பண்ணி இன்னைக்கு இருபது லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அங்கிருந்து மீட்டு எடுத்திருக்கிறோம். முழுசுமா இருந்தவர்களை இன்னைக்கு அது கூடாதுன்னு சொல்லக்கூடிய கொள்கை உள்ளவர்களையும் இது Islam த்துக்கு முரணானது, எவனோ உண்டாக்குனதுன்னு சொல்லி மீட்டு எடுத்திருக்கிறோம். இது இந்தியாவுல தான் இந்த சனியெல்லாம் இருக்கு. அதையும் விளங்கிக்கணும். புத்தகங்கள் எத்தனை புத்தகங்கள் நாங்க மாத்திரமே இந்த பதினஞ்சு வருஷ காலத்துல இதை கண்டிச்சு பல புத்தகங்கள் அடி உத வரதட்சணை இல்லாத திருமணங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கு மேல நடத்தியிருக்கிறோம். தர்கா வழிபாட்டை கடுமையா எதிர்த்து சில ஊர்களில் கம்ப்ளீட்டா தொடச்சே எடுத்திருக்கோம். நிறுத்தணுமே பாருங்க, மீலாது நபி ஊர்வலத்தை நிறுத்தலாமான்னு கேக்குறாங்க. மீலாது நபி ஊர்வலம் நாங்க மெட்ராஸுக்கு வந்த புதுசுல, அதாவது தொண்ணூறுல ஒரு மீலாது விழா ஊர்வலம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதனாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் மதிப்பிடுற அளவுக்கு பிரம்மாண்டமா அந்த ஊர்வலம் இருந்துச்சு. இந்த வருஷம் நீங்க ஊர்வலத்தை பாத்தீங்க, எவ்வளவு எவ்வளவு பேரு?
ஆயிரத்துக்கு கீழே ஒரு லட்சம் பேர் இருந்ததை ஏன்னாட்டா அந்த ஊர்வலத்துக்கு ஒரு வாரத்துக்கு முந்தி இருந்தே எல்லா இடத்துலயும் கூட்டம் போடுவோம். இது Islam த்துல இல்லாது சொல்லி சொல்லி இப்ப நக்கீரன்ல கூட ஒரு அந்த மீலாது விழா ஊர்வலம் குறைஞ்சதுக்கு ஒரு காரணங்கள் இருந்தாங்க. இந்த மாதிரி இவங்க வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால ஊர்வலம் ரொம்ப குறைஞ்சு போச்சு, ஆயிரத்துல வந்துருச்சு, Islam த்துல இல்லாத சொல்லாமையா இருக்கிறோம். அப்ப ஐம்பதுனாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட அந்த ஊர்வலம் ஆயிரம் பேர் கூட இல்லாத அளவுக்கு நாங்க பிரச்சாரம் பண்ணி தான் குறைஞ்சிருக்காது. ஞாபகம் வச்சு நடந்தது மட்டும் தான் நீங்க பாக்குறீங்க, அதோட நீங்க ஒப்பிட்டு பார்க்க மாட்டேங்கிறீங்க. குறைச்சிருக்கிறோம். என்ன தடுக்க மாட்டோம், பிரச்சாரத்தின் மூலமா தான் அதையும் செய்யணும். அவனை போய் அடுத்து தடுத்தா நடத்த முடியும்? ஆயிரம் நம்ம தான் செய்வாங்க, சொல்லித்தானே செய்ய முடியும். நம்ம மனிதனுக்கு சொல்லத்தான் முடியும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் முஸ்லீம்களுக்கு சொல்றதுக்கு கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அது நட பிரச்சாரம் பண்றோம் எங்களால இயன்ற அளவுக்கு. இன்னும் சொல்றேன், முஸ்லீம் சகோதரர்களுக்கு ஒரு வார்த்தை கேட்டிருக்கிறாங்கல்ல, நம்ம ஆள்க பண்ற வேலை எப்படிப்பட்ட கேள்விகளை உண்டாக்குதுன்னு பாருங்க. அப்ப நீங்க ஒவ்வொருத்தரும் என்ன தீவிரமா சொல்லணும். பாடம் படிக்கணும். இவங்க கேட்டதுல இருந்து நீங்க கேட்டதுல இருந்து நாங்க ரெண்டு மூணு நாள் சொன்னா பத்தாது. இன்னும் தவறுக்கு சொல்லல, உங்களை மாதிரி ஆளை வச்சுதான் உங்களுக்கு பாடம் கற்பிக்கணும். இப்ப ம் நீங்க தவறாவே சொல்லல, தவறா சொல்லல.
ஐயா ஐயா அப்துல் ஜலீல் இருக்காருங்க இல்லைங்களா?
ஆமா தெரியும் தெரியும்.
ஐயா ஐயா தான் எனக்கு முதல் முதல் Islam னா என்னன்னு சொல்லி கொடுத்ததே. இன்னும் சொல்ல போறேன், ஒரு வேடிக்கையா சொல்ல, நான் ஒண்ணும் இதுக்காக சொல்ல வரல. ஒரு ஐந்து ஆண்டு காலம் நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் தெரியும், இங்க இருக்கிற நண்பர்கள், என்னுடைய இஸ்லாமிய நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும். அவங்களா கூட போயிட்டு காலையில போறது.
சரி,
ஆனா அதுல ஒண்ணும் எஃபெக்ட் கிடையாது, அதுவும் தெரியும் எனக்கு. நான் வந்து அதுக்கு இறை நம்பிக்கையோட இன்னும் நான் செய்யல, நான் இறை நம்பிக்கையோட செய்யல. இது பாழ்பட்டு போகுதே, இந்த மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு காரியத்தால மாற்று மதத்தார்களோ மாற்று சகோதரர்களோ மாற்று நண்பர்களோ இந்த மாதிரி ஒரு கேவலப்படுத்துறாங்களே அப்படின்ற வேதனையில இதை சொல்லி,
வேணும் நல்லா சுரண வர்ற மாதிரி கேளுங்க.
வேதனையில இதை சொல்லி இதுக்கு ரெக்டிபிகேஷனுக்கு ஏதாவது நீங்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா நாங்களாம் தைரியமா உள்ள வரோம்.
இதுக்கு பதிலே சொல்ல வேணாம். ம் கண்டிப்பா.
நான் வந்து கருப்பு சட்டக்காரன், நான் வந்து திறந்த, நான் வந்து கருப்பு சட்டக்காரன், நான் வந்து கொள்கை திறந்த கொள்கை, எந்தெல்லாம் போல்டா உங்களை மாதிரி நான் போல்டா அடிச்சுட்டு போயிட்டு இருக்க ஆள் நான்.
ஆ
நான் உங்களுடைய புத்தகங்கள்லாம் நிறைய படிச்சுக்கிட்டு இருக்கேங்க. நபி திருமணம் ஏன் அதெல்லாம் படிச்சிருக்கேன். இப்போ வந்து அடுத்தது இந்த நபி வழி திருமணம்னு ஒரு புத்தகம் கொடுத்தாங்க, ஒரு ஐயா கொடுத்தாரு, படிச்சாரு. அதுக்கப்புறம் மத்த இதெல்லாம் இயேசு இறை மகனா அந்த புத்தகங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வழக்கம் உங்களுடைய அடியாருக்கு அப்புறம் உங்க புத்தகங்களை தான் ரொம்ப விரும்பி படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நாசம் பண்ணிடுறீங்களே, எந்த நம்பிக்கையில நான் உள்ள வர்றது, நான் இங்க எனக்கு அந்த கதி தானே அப்படிங்கிற ஒரு வேதனையில தான் இதெல்லாம் சொல்லிட்டு வரேன்.
ஆ கரெக்ட். இன்னும் நல்லா கேளுங்க,
இதெல்லாம் இந்த ஒரு வேதனையில இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இன்னும் நல்லா கேளுங்க. இதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். உங்க சரி சரி, இல்ல இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து சொல்ல உங்களுக்கு உரிமை இருக்கு, வேணாம், சரி வேணாம், அவர் சர்ச்சை மாதிரி வேணாம். ஓகே, அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த ரெண்டு கேள்வி பெண்டிங்கா இருக்குல்ல, சொல்லிடுவோமா? கேட்டது இருக்கு என்ன இல்ல கேட்டது பெண்டிங்கா இருக்கு.
கரெக்ட். அதாவதுங்க ரைட். அதாவது அப்படி அதாவது இல்ல இல்ல வந்தா அதாவது Islam ங்கிறது பிறவியில வர்றது கிடையாது. இல்ல இல்ல ஏத்துக்கிட்டு வர்றது தானே. நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா நீங்க முஸ்லீமும் முஸ்லீமுக்கு பிறந்த அவன் முஸ்லீம் இல்ல, அவனை திருத்துங்க நீங்க. ஏன் வாங்க, அட கொள்கைக்காக என்ன வருங்க பாருங்க, ஒரு கொள்கைக்காக நீங்க திராவிட பாரம்பரியத்துல வந்துட்டு பெரியாருக்கு அடி உழுவாத அடியா, அதை நீங்க பேசக்கூடாது, வெட்டிடுவான்னு பேசக்கூடாது, வெட்டிட்டு போடலாம், லட்சியத்துக்காக வெட்டு போடுவோமே. சரி, அதான் சொல்றேன். அப்படி வந்திருக்கீங்களா நீங்க?
நாங்க கருஞ்சட்டைக்காரர்கள், நாங்க வந்து கருப்பு பட்டாளம்.
நீங்க அதை சொல்ல வேண்டாம். ஏன்னா
எங்களுக்கு அந்த வெட்டு குத்து அதெல்லாம் செகண்டரி.
வாங்க இப்ப.
எங்களுக்கு எங்களுக்கு அதெல்லாம் செகண்டரி.
சரி, அப்ப நான் என்ன சொல்றேன், வாங்க நம்ம சேர்ந்து வெட்டு போட்டுக்கிட்டு சொல்லுவோம் வாங்க.
எனக்கு அகிம்சைக்கு வரணும் அப்படிங்கறதால தான் இங்க வரோம்.
Right, okay, சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
sir சார் ஒரு விஷயம் தெரியுங்களா? அவரை பாதுகாத்துக்கு தான் நம்மள முன்னாடி உட்கார வச்சிருக்காரு.
அதாவது அவர் சொல்லக்கூடிய நிலைமை சில பகுதியில் இருக்கிற வாஸ்தவம் தான். ஆனா இங்க வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள்லாம் நீங்க சொன்னீங்கல்ல, அவ்வளவு இருந்து விடுபட்டவர்கள். நீங்க விளங்கிட்டு வந்திருக்கிற முஸ்லீம் சகோதரர்கள்லாம் தங்களுடைய அந்த பதினஞ்சு வருஷ பல சகோதரருடைய கூட்டு உழைப்பின் மூலமாக நீங்க சொன்ன அந்த தர்கா அதையெல்லாம் முழுசுமா விடுபட்ட சகோதரர்கள்லாம் வந்திருக்காங்க. அதனால பாதுகாக்கிறதுக்கு இல்லை, வழங்குதா? ஆனா பாதுகாக்கிறதுக்கு தேவை அந்த மாதிரி நிலைமை இருக்குது. இங்க இல்ல, இந்த அரங்கத்துல இல்ல.